ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்புரை எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட கண்ணில் வந்து லென்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து மாடிஃபைட் எபித்திலியல் செல்ஸ்னால் மேடப் ஆஃப் ஆகிருக்கும். இந்த மாடிஃபைடு எபித்திலியல் செல்ஸ் வந்து சில காரணிகளால் டேமேஜ் ஆகி அந்த இடத்துல டெபாசிட் ஆகிடும். லென்ஸ்லேயே வந்து டெபாசிட் ஆகிறதுனால அங்கே லென்ஸில் இருக்கிற ப்ரோட்டீன் வந்து டீநேச்சுரேட் ஆகி கோகுலேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி டீநேச்சுரேட் ஆகிறதுனால தான் க்ளவுடினஸ் வந்து ஃபார்ம் ஆகுது நம்மளோட கண்ணில். இதான் ஒப்பாசிட்டி ஆஃப் the ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காசஸ் வந்து நிறையவே இருக்குது. மெயினான காசஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹைப்பர் கிளைசீமியா, சுகர் பேஷண்ட்டுக்கு இது காமனாக வரும். மெயினாக ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவே காமனாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்டிகோஸ்டீராய்ட்ஸ், இந்த மாதிரி மருந்துகள்லாம் அதிகமாக சாப்பிட்ற பேஷண்ட்டுக்கும் அதிகமாக cataract வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்கஹால் கன்சப்ஷன் இருக்கவே கூடாது. ஆல்கஹால் கன்சப்ஷன் வந்து யாருக்கு ஒருத்தவங்களுக்கு ப்ரொலாங்டாக இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரி கண் புரை வந்து வளரும். ஸோ வராமல் பார்த்துங்க.